எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்பாத்தில் நான் பண்ணுற பூஜையை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். என்கிட்ட ஆல்மோஸ்ட் எல்லா விக்கிரகங்களும் இருக்குது, எல்லா தெய்வங்களோட விக்கிரகங்களும் இருக்குது. அதை தவிர பஞ்சாய பூஜைக்கு உண்டான ச செட்டும் இருக்குது. இந்த விக்கிரகங்கள், இந்த பூஜை பொருள்கள் எல்லாம் ரொம்ப வருஷமாக என்னோடய மாமனார் மாமியார் பூஜை பண்ணிவிட்டு என்கிட்ட கொடுத்தது. எனக்கு பாதி, என் கோசிஸ்டருக்கு பாதின்னு கொடுத்துருக்கா. அதை நாங்கள் ரெகுலராக இப்போது பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். எப்போதும் தினமுமே வந்து அதுக்கு பால் அபிஷேகம் பண்ணுறது வழக்கம். தண்ணி எடுத்துன்னு வந்து பா தண்ணியை ஒரு செட்டு விக்கிரகங்களுக்கு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பசும்பாலை ஊற்றி அபிஷேகம் பண்ணி அப்புறம் திருப்பி தண்ணியால் அபிஷேகம் பண்ணுவோம். தினமும் இதே போல் பண்ணிட்டுருப்போம். வேறு எந்த ஸ்பெஷல் அபிஷேகமும் இல்லை. தினமும் பண்ணுறதுனால பால் அபிஷேகம் மட்டும் எல்லா விக்கிரகங்களுக்கும் பண்ணுறது வழக்கம். பூஜை மணியையும் வச்சு அபிஷேகம் பண்ணினா நல்லது அப்படின்னு சொன்னால் அதில் நந்தி இருக்கிறதுனால அதனால் அதையும் அபிஷேகத்துக்கு எடுத்துப்போம். இது தான் வந்து ரொம்ப பழமையான விக்கிரகங்கள். எனக்கு தெரிஞ்சு, எனக்கு திருமணமாகி இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகிடுது. எனக்கு தெரிஞ்சு இது இருபத்தி ரெண்டு வருஷமாக இருக்குது இந்த விக்கிரகங்கள்லாம். அதுக்கு முன்னாடி என்னோடய மாமனார் மாமியார் ரொம்ப வருஷமாக பண்ணின விக்கிரகங்கள் அதெல்லாம் அதெல்லாம் பண்ணிட்டுருக்கோம் இப்போது. இது பால் அபிஷேகம். பசும்பால் தினமும் வாங்குவேன். வாங்க வந்த உடனே எடுத்து கொஞ்சம் பச்சை பாலை எடுத்து வச்சுட்டு அதை அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணுறது வழக்கம். இந்த விக்கிரகங்கள்லாம் மெயின்டைன் பண்ணி அபிஷேகம் பண்ணி தொடச்சி சந்தன குங்குமம் இட்டு அதுக்கு பூஜை பண்ணி இதெல்லாம் வந்து பெரிய டாஸ்க்கு தான். பட் இதை பண்ணும்போது அது வந்து ரொம்ப ஒரு மனசு நிம்மதியையும் அமைதியையும் நமக்கு தரும். ஒரு யோகா பண்ணால், ஒரு மெடிடேஷன் பண்ணால் எப்படி நமக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவோமோ அந்த மாதிரி இந்த பூஜை அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ஒரு ஃபீல் ஃப்ரீங்கிற ஒரு அந்த எண்ணத்தை நமக்கு கொடுக்கும். அந்த அந்த நாள் பூரா நமக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவாக போகும். நம்ம அதை பார்க்கலாம். என்கிட்ட இருக்கிற விக்கிரகங்கள் வந்து சங்கு இருக்குது, சாலக்கிராமம் இருக்குது, மீனாட்சி அம்மன் இருக்குது, அதுக்கப்புறம் சிவலிங்கம் இருக்குது, நாகர், குபேர யந்திரம், வேலு, அப்புறம் ராமர் பாதம், அப்புறம் பஞ்சாயத்தன பூஜை செட்டு, வெள்ளருக்கு விநாயகர், அப்புறம் நந்தி, இந்த மாதிரி கங்கை சொம்பு, ராகவேந்திரர், சாய்பாபா, ஆஞ்சநேயர், இப்படி எல்லாமே இருக்குது. அதுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணிவிட்டு அபிஷேகத்தை பாலை வந்து கண்ணில் ஊற்றிண்டு அதை வந்து செடிகளுக்கு தினமும் ஊற்றிடுவோம். அதுக்கப்புறமா அதை தொடச்சி சந்தனம் குங்குமம் இட்டு அதை அது இடத்துல ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பிள்ளையார் பூஜை பண்ணி மற்ற விக்கிரகங்களுக்கெல்லாம் பூஜை பண்ணி அப்புறம் விளக்கு பூஜை தினமும் பண்ணுறது வழக்கம். அப்புறமா எல்லா விக்கிரகங்களுக்கும் சந்தன குங்குமம் இட்டுட்டு அதோட இடத்துல ப்ளேஸ் பண்ணிவிடுவோம். அடுத்தது பஞ்சாயத்தன பூஜை செட்டு. இது இது வந்து பிள்ளையாரோட கல், அதாவது பிள்ளையாருக்கு உரிய கல் இது. சோனபத்திர கல்லுன்னு பேர். பிள்ளையாரோட சொரூபம், பிள்ளையாரோட அம்சம் இது. அடுத்ததாக பார்த்தேன்னா சால சாலிகிராம கல். சாலக்கிராமங்கிறது பெருமாள், இது சாலிகிராமம் சிவலிங்கம் இது. அடுத்தது வந்து ஸ்வர்ணமுகி கல், இது அம்பாளோட அம்சம் இது. ரொம்ப விசேஷமான ஒரு க இது கல் இது. அடுத்தது ஸ்படிகம், இது சூரிய பகவானுக்கு உரிய ஒரு கல் இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாலக்கிராம கல், நேபாளத்தில் கண்டகி நதிக்கரையில் கிடைக்கிறது இல்லையா? இந்த கல் இந்த செட்டில் கொஞ்சம் பெருசாக இருந்தது. அதில் கொள்ளாது அப்படிங்கிறதுனால கங்கை சொம்பு இருக்கும், அது மேலே அந்த சின்னதாக ராமர் பாதம் வச்சு அது மேலே இந்த சாலக்கிராம கல்லை வச்சு அதுக்கு பூ போடுறது வழக்கம். அடுத்ததாக பார்த்துட்டேன்னா ஒரு ருத்ராட்சம் ஒன்று என்கிட்ட இருக்குது. அதை வந்து மகா பெரிவாளை பாவிச்சுட்டு மகா பெரிவா அனுஷ நட்சத்திரத்தில் மகா பெரிவாளோட அஷ்டோத்திரத்தை படித்து அந்த ருத்ராட்சத்துக்கு பூ போட்டுருவேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராஜ அலங்கார முருகன். இது வந்து ஒரு வெள்ளி வாங்கும்போது இதை எனக்கு கடையில் கொடுத்தா அதை வந்து இதுக்கு பூஜைக்கு பயன்படுத்தின்னு இருக்கேன். இது வந்து மகா பெரிவா சொன்ன பூஜை இது. அதாவது பிள்ளையார், சிவலிங்கம், அம்பாள், அப்புறம் பெருமாள், சூரியன், இதோட முருகனையும் வச்சு பூஜை பண்ணால் ரொம்ப விசேஷம். நித்தியப்படி பூஜைக்கு இந்த சிம்பிள் பூஜையை எல்லாரும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாள். அதை வந்து ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். அதே மாதிரி குத்து விளக்கு செட்டு, தினமுமே குத்து விளக்கு பூஜை பண்ணிடுவேன் நான். ஏன்னா மகாலட்சுமி தான் எல்லாத்துக்கும் உகந்தது அப்படிங்கிறதுனால குத்து விளக்கு பூஜையை ரெகுலராக அந்த அஷ்டோத்திரம் இருக்கு இல்லையா, பிரகிருதி ஏம விக்கிருதி ஏம, அதை சொல்லிவிட்டு அதை பண்ணிடுவேன். அது வந்து சாலக்கிராம கல். இது வந்து கோமதி சக்கரம், பெரிய கோமதி சக்கரம், மகா ராஜகோமதி சக்கரம் இது. இது வந்து லக்ஷ்மி சாலக்கிராம கல் அப்படின்னு சொல்லுவாள். இது ரெண்டையும் அதோட இடத்துல ப்ளேஸ் பண்ணிவிடுவேன். அதாவது குத்து விளக்கில் சங்கு பூஜையும் சேர்த்து பண்ணிவிடுவேன். அதுக்குரிய நாமாவளிகளை சொல்லிவிடுவேன். அது அடுத்ததாக பார்த்துட்டேன்னா குபேர யந்திரம். இது வந்து ரொம்ப வருஷத்து யந்திரம். இது எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி எத்தனை நாள் அவள் பூஜை பண்ணாலும் தெரியல. இப்போ தான் இந்த குபேர பூஜை, வராகி பூஜையெல்லாம் ரொம்ப பிரபலமாயின்னு இருக்கு. ஆனால் ரொம்ப வருஷமாக பல காலமாக எங்கள் ஆற்றுல இந்த குபேர யந்திரம் அப்படிங்கிறது இருக்குது. இதுக்கு வந்து குபேர அஷ்டோத்திரம் படிப்போம். ஒரு விளக்கோட பாதத்தில் சின்னதாக கிண்ணம் வச்சுப்போம். அது அந்த கவுண்டிங் பிரகிருதி நம்ம விக்கிருதி நம்ம சொல்லும்போது அந்த கவுண்டிங்க்கு வந்து நாங்கள் அதை போட்டுப்போம். அடுத்ததாக இடம்புரி சங்கு, வலம்புரி சங்கு, ஆண் சங்கு பெண் சங்குன்னு சொல்கிறா. அதை வச்சுட்டு அந்த சாலக்கிராம கல் அதையும் ஆண் பெண் அப்படிங்கிற மாதிரி அதை செட் பண்ணிவிட்டு அந்த கிண்ணத்தில் வந்து அன்றைய தினத்தில் என்ன விசேஷமோ அந்த அதுக்குண்டான ஒரு வஸ்துவை வந்து அர்ச்சனைக்கு பயன்படுத்துறது வழக்கம். அதாவது பூ பூ கிடச்சா பூ, அப்படி இல்லைன்னா குங்குமம், அப்படி இல்லைன்னா சில பொருள்கள் வந்து நான் சேகரித்து வச்சுட்டுருக்கேன் லக்ஷ்மி அஷ்டோத்திரத்துக்குன்னு. அந்த பொருள்களை கொண்டு நான் வந்து பூஜை பண்ணுவேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெள்ளருக்கு விநாயகர். இது அபிஷேகம் பண்ணி பண்ணி ரொம்ப வருஷமாக அபிஷேகம் பண்ணி அது வந்து இதுவாகவே ஆயிடுது. அந்த அளவுக்கு பழமையான ஒரு வெள்ளருக்கு விநாயகர் இது. வெள்ளருக்கு விநாயகருங்கிறது இப்போ தான் எல்லாருக்கும் தெரிய வருது. பட் ரொம்ப வருஷமாக எங்கள் ஆற்றுல இந்த வெள்ளருக்கு விநாயகர் இருக்குது. அடுத்ததாக பித்தளையில் ஒரு விநாயகர். இந்த ரெண்டையும் பிள்ளையார் பூஜைக்கு பயன்படுத்தின்னு இருக்கேன். பிள்ளையாருக்கு அஷ்டோத்திரம் படிச்சுட்டு வெள்ளருக்கு விநாயகர் ஸ்லோகத்தை தினமும் சொல்லிடுவேன். எல்லா விதமான விக்னங்களும் தடைகளும் நீங்கி நல்ல ஒரு சுபிட்சம் ஏற்படும் அப்படிங்கிறதுனால பிள்ளையார் பூஜையை தினமும் ஃபுல்லாகவே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மற்ற பூஜைகளை பண்ணுறது வழக்கம்.
அடுத்ததாக பூஜைக்கு உண்டானதெல்லாம் செட் பண்ணிவிட்டு அந்த ட்ரேயில் எல்லாத்தையும் வச்சுருவேன். லக்ஷ்மி செட்டு தனி, அப்புறம் பிள்ளையார் பூஜை செட்டு தனி. அதை தவிர இந்த ட்ரேயில் மற்ற எல்லா விக்கிரகங்களையும் அரேஞ்ச் பண்ணிவிடுவேன். சிவலிங்கம், நாகர், நந்தி, மதுரை மீனாட்சி அம்மன், துர்க்கை அம்மன், மகாலட்சுமி, அப்புறம் பெருமாள், குழந்தை கிருஷ்ணர், காமதேனு, அப்புறம் வந்து சங்கு சக்கரம், வெள்ளியில் உள்ளது சங்கு சக்கரம். அடுத்ததாக வந்து ராகவேந்திரர், சாய்பாபா, ஆஞ்சநேயர், துளசி. முன்னாடி என்கிட்ட துளசி இல்லை, அதனால வெள்ளியில் ஒன்று சின்னதாக வாங்கி வச்சுட்டு இருந்தேன். இப்போது இப்போ துளசி வச்சுட்டுருக்கேன். அடுத்ததாக அன்னபூரணி, கங்கை சொம்பு, ராமர் பாதம், சாலக்கிராம கல், வேலு, அப்புறம் பஞ்சாயதன செட்டு. இதை எல்லாத்தையும் சின்னதாக ஒரு உட்டன் ட்ரேயில் வச்சு எல்லாத்துக்கும் அதுக்குரிய ஸ்லோகங்களை சொல்லி பூஜை பண்ணுறது வழக்கம். ரொம்ப வருஷமாக மாமனார் பண்ணாத அந்த அஷ்டோத்திரம் அந்த ஸ்லோகங்களை தான் இன்னும் நாங்கள் பண்ணிட்டு படிச்சுட்டு வரோம். அடுத்ததாக விளக்கு பூஜை. விளக்குங்கிறது வந்து ஏழு முக விளக்காகவே வச்சுன்ட்டேன். மற்ற நாளில் ரெண்டு முகம் ஏற்றுவேன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஏழு முகம் ஏற்றி பூஜை பண்ணுறது வழக்கம். காமாட்சி அம்மன் விளக்கு ஒன்று, அப்புறம் குத்து விளக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு ஏற்றினா சிறப்பு அப்படின்னா, அகல் விளக்கு வந்து ரொம்ப நேரம் பூஜை முடியிற வரைக்கும் எரிய மாட்டேங்கிறது. அதனால பித்தளையிலேயே அகல் விளக்கு வச்சுட்டுருக்கேன். இதுதான் நான் ஏற்றுற விளக்கு. அடுத்ததாக ரொம்ப முக்கியமான ஒரு வஸ்துக்கள், அதாவது லக்ஷ்மி பூஜைக்குரிய வஸ்துக்கள் இதெல்லாம். தாமரமணி மாலை, கோமதி சக்கரம், குன்றின் மணி, சோழி, இதெல்லாம் வீட்டில் வச்சா நல்லதுன்னு நம்ம பல பதிவுகள்லையும் பலரும் சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். சரி, இதெல்லாம் பூஜைக்கு யூஸ் பண்ணால் என்னன்னு எனக்கு தோணித்து, அதனால இது எல்லாத்தையும் சேகரிச்சுட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் இதை வந்து லக்ஷ்மி பூஜைக்கு நான் எடுத்துட்டு பண்ணிட்டுருக்கேன். இதெல்லாம் ஃபஸ்ட்டு வாங்கி தான் வச்சுருந்தேன். அப்புறமா சரி இதை லக்ஷ்மி பூஜைக்கு எடுத்துக்கலாமே, ரொம்ப விசேஷமாச்சு அப்படின்னு தோணிது. அதனால ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாக்கா தாமரமணி மாலையால் லக்ஷ்மி அஷ்டோத்திரம் படித்து பூஜை பண்ணிடுவேன். அடுத்தது திங்கக்கிழமை முத்துக்களால் அர்ச்சனை பண்ணால், முத்துக்களால் அர்ச்சனை பண்ணால் மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்குமா. அடுத்தது செவ்வாய்க்கிழமை சோழி, சோழியால் அர்ச்சனை பண்ணால் வீடு வாங்குகிற யோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாள். அடுத்தது புதன்கிழமை குன்றின் மணியால் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் படித்து அர்ச்சனை பண்ணுவேன். இது ரொம்ப விசேஷம், தங்கம் நிறைய சேரும் அப்படின்னு சொல்லுவாள். அடுத்தது வியாழக்கிழமை காசுகளால் அர்ச்சனை பண்ணுவேன். குபேரனுக்குரிய தினம் அப்படிங்கிறதுனால எல்லோ கலர் அஞ்சு ரூபா காயின் நூற்றி எட்டு சேகரித்து வச்சுருக்கேன். அதால் அர்ச்சனை பண்ணுறது வழக்கம். அடுத்ததாக வெள்ளிக்கிழமை துளசி மணிகள். இது இது நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். ரொம்ப விலை கம்மி தான், சீப்பு தான் இது. இதை நூற்றி எட்டு வாங்கி வச்சுன்னு அர்ச்சனை பண்ணால் ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். துளசியாலேயே அர்ச்சனை பண்ணுற பலன் கிடைக்கும். அடுத்ததாக கோமதி சக்கரம், என்னோடய ஃபேவரட் இது. இதால் லக்ஷ்மி அஷ்டோத்திரம் படித்து பூஜை பண்ணால் அவ்வளோ ஒரு நிறைவாக இருக்கும்.
அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டி நமக்கு கிடைக்கும். இந்த ஏழு வஸ்துக்களையும் சேகரித்து வச்சுட்டு தினமும் லக்ஷ்மி பூஜையை இந்த மாதிரி நான் வந்து பண்ணிட்டுருக்கேன். இதை வந்து ஒரு மூணு நாலு வருஷமாக தான் இப்போ தான் ரீசெண்டாக இந்த லக்ஷ்மி பூஜை இந்த வஸ்துக்களை கொண்டு பண்ணுறதுங்கிறத நான் ஆரம்பிச்சிருக்கேன். அடுத்ததாக கோலங்கள். இதுக்கு முன்னாடி நிறைய கோலங்கள் போட்டுட்டு இருந்தேன். இப்போது இடமும் கம்மியாக இருக்குது, நேரமும் ரொம்ப செலவாகுது, கன்சியூம் ஆகுது அப்படிங்கிறதுனால ரொம்ப செலக்டிவாக அஞ்சு கோலங்கள் ரெகுலராக போட்டுருக்கேன். நவக்கிரக கோலம், குபேர கோலம், அப்புறம் மா பெருமாள் கோலம், விஷ்ணு கோலம், இந்த மூணும் ரெகுலராக போட்டுருவேன். அடுத்ததாக உள்ளது வந்து அந்தந்த கிழமைகளுக்கு உரிய கோலம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால லக்ஷ்மி கடாட்ச கோலமும் ஐஸ்வர்ய கோலமும் போட்டிருக்கேன். செவ்வாய்க்கிழமைனா சரவணபவ, புதன்கிழமைனா சரஸ்வதி கோலம், வியாழக்கிழமைனா குபேர கோலம், இப்படி கோலங்களை தினமும் போட்டு அதுக்குரிய ஸ்லோகங்களை சொல்லி பூஜை பண்ணுறது வழக்கம். அடுத்ததாக இதெல்லாம் தான் என்கிட்ட இருக்கிற படங்கள். நீங்களாம் பல பதிவுகளில் பார்த்துருப்பேன். அதுலேயும் அந்த லக்ஷ்மி படம் வந்து ரொம்ப விசேஷமானது. என்னோடய நாத்தனார் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை என்கிட்ட கொடுத்துருக்கா. ரொம்ப ராசியான படம் அது. வெள்ளிக்கிழமைங்கிறதுனால ஏழு முகம் குத்து விளக்கு ஏற்றி வச்சு காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிட்டு அகல் தீபமும் ஏற்றி வச்சுருக்கேன். மொத்தம் நாலு விளக்காக இருக்கும், மூணாறு ஏற்ற வேண்டாமேன்னு சொல்லிட்டு இந்த நாலு தீபம் ஏற்றி வச்சுட்டு பிள்ளையார் பூஜைக்கு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு மற்ற பூஜைகளெல்லாம் பண்ணுவேன். அதுக்கப்புறமா கோலங்கள்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எல்லாம் செட் பண்ணி வச்சாச்சு. அடுத்ததாக என்ட்ரன்ஸில் வந்து ஒரு உருளி வச்சு பூ போட்டு விளக்கேற்றுறது வழக்கம். இந்த உருளி வந்து ஈஷா யோகா சென்டரில் வாங்கினது. அதாவது அந்த உருளி வந்து காப்பரில் இருக்கும், உள்ளே இருக்கிற விளக்கு வந்து வெண்கலத்தில் இருக்கும், நாகம் இருக்கும். அந்த உருளியில் தண்ணி ஊற்றலைன்னா கூட அது வந்து தொட்டா அப்படியே சில்லுன்னு இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா டிசைன் பண்ணியிருப்பா. ஹாலில் சென்ட்ரல் தான் வச்சுருக்கேன். ஃபேன் வந்து அஞ்சில் ஓடினா கூட விளக்கு அணையவே அணையாது. அவ்வளோ அழகாக அதை டிசைன் பண்ணியிருப்பா. அதனால் இங்கே ஒரு விளக்கு, மொத்தம் அஞ்சு விளக்கு தினமும் ஏற்றிடுவேன். காலம்பரையும் சரி சாயந்தரமும் சரி. அடுத்ததாக செட் பண்ணிவிட்டு அஞ்சு விளக்கு ஏற்றி வச்சுட்டு எல்லாத்துக்கும் அஷ்டோத்திரம் படிச்சிருவேன். பிள்ளையாருக்கு, சிவனுக்கு, அம்பாளுக்கு, லக்ஷ்மிக்கு, விஷ்ணுக்கு இந்த அஞ்சு அஷ்டோத்திரம் படிக்கிறது வழக்கம். இது வந்து ரொம்ப டைம் கன்சியூமிங் ப்ராசஸ் தான். முத நாள் பூவை எடுக்கிறது, கோலம் போடுறது, அபிஷேகம் பண்ணுறது, தொடச்சி சந்தனம் குங்குமம் இடுறது, பூஜை பண்ணுறது, அஷ்டோத்திரம் படிக்கிறது, அதுக்கு நைவேத்தியம் ரெடி பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஹெக்டிக்கான ஒரு ப்ராசஸ் தான் இது. பட் அதை பண்ண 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 ப்ராக்டிஸ் ஆச்சுன்னா தன்னை போல் அந்த கையும் மனசும் அதில் வந்து லயிச்சிடும் அப்படியே. அந்த ஒரு ஒன் ஹவர் வந்து one to one and half hours வந்து பயங்கரமான ஒரு மெடிடேஷன் பண்ண ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கும். ரொம்ப ஒரு மன தைரியமும் நிம்மதியும் ஒரு நல்ல சந்தோஷமும் நமக்கு இதனால் கிடைக்கும். அதனால் எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் அந்த பூஜை அப்படிங்கிறத நீங்கள் செட் பண்ணிட்டு உங்களோட குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணிட்டு அதை பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது தெரியும். இந்த ஸ்லோகம் தான் படிக்கணும், இப்படி தான் பூஜை பண்ணணும் அப்படின்னு ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ப நம்ம சில பூஜைகளை அமைச்சுட்டு பண்ணினோம் அப்படின்னா நல்ல ஒரு மன தெம்பு கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். அது இருந்ததுனாலே வீட்டில் நல்ல ஒரு சுபிட்சம் இருக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் குடும்பத்தில் நடக்கும். இந்த கிளிப்பிங் வந்து கார்த்திகை போது எடுத்தது, அதை சும்மா இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ நம்பாத்து பூஜை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். லோகா சமஸ்தா சுகினோபவ.